வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது அதிமுகவில் நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிரடி மேல் அதிரடி முயற்சிகளை தொடர்ந்து செய்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக என்ற ஒரு தலைமை எப்படி இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அதே தலைமை மீண்டும், அதாவது 2000 வந்து பார்த்தீங்கன்னா 21க்கு முன்னாடி 2020இல் எப்படி இருந்தார்களோ ஆட்சியின் பொழுது அந்த ஒரு சூழல் தற்போது அதிமுக வந்து தற்போது நிலவனா மட்டும்தான் 2026இல் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும், இரட்டை இலை ஆட்சி அப்பொழுதுதான் மலரும் அப்படி இப்படின்னு வந்து பலவிதமான கருத்துக்களை தொண்டர்கள் கூற ஆரம்பித்து விட்டார்கள் இப்பொழுது. ஏனென்றால் தற்பொழுது சூழல் என்பது அப்படிதான் கட்டமைக்கப்பட்டு உருக்கப்பெற்றிருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவில் தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் சசிகலா அவர்களும் வரணும் என்று துடித்திருக்கிறார், ஓபிஎஸும் வரணும்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவர்கள் வந்து வர்றதுக்கான காரணம், முக்கிய காரணம் அதிமுக தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. அதுவும் இல்லாமல் இவங்க அதுக்கு முன்னாடி அதிமுகவில் இணையணுன்ற ஒரு முயற்சியில் இறங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதற்கான முயற்சியும் அதற்கான காலமும் வந்து விட்டதன் காரணமாக தற்பொழுது இணையக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் என்று நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை எடப்பாடி பழனிசாமி இவர்களை ஏற்பாரா ஏற்க மாட்டாரா அதை தாண்டி இவர்கள் அதிரடியாக அதிமுகவுக்குள் நுழைய போகிறார்கள் என்பது ஒரு யதார்த்தமாக வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா தற்பொழுது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் அவருடைய பதவி தான் வந்து யாரும் எடுக்கக்கூடாது, தடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நோக்கம் இருக்கிறது. மற்றபடிக்கு கட்சியில் இணைந்த எந்த ஒரு செயல்பாடையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்க மாட்டார். ஏன்னா வந்து ஒரு சில ஓபிஎஸ்லாம் இதுக்கு முன்னாடிலாம் அதிமுகவின் தலைமையை கைப்பற்றணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்பொழுது அதிமுகவை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதே சிறந்தது என்ற ஒரு நோக்கத்தை முன்னெடுத்ததன் காரணமாக தற்போது எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? சசிகலா அவர்களும் வந்து அதிமுகவை காக்கணும், காப்பாற்றணும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக எல்லாம் சேஞ்ச் ஆகப்போ அதிமுகவின் தலைமையில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பம் என்பது நடைபெறப் போகிறது அப்படின்றது மட்டும் உறுதிப்பட வந்து தெரியப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சீனியர் தலைகள், நம்மளுடைய அதிமுகவில் சீனியராக இருக்கக்கூடிய முக்கியமான மாஞ்சிக்கள் எல்லாருமே என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஒன்றிணைத்தா எல்லாருமே நல்லது தானே, அதை வந்து பண்ணலாம், பண்ணாவே போதும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை பிடிச்சிடலாம், ஆட்சியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பதவிகளை கூட வந்து அப்படி இப்படி நமக்கு ஏற்ற போல் மாற்றி அமைச்சிக்கலாம். ஆனால் ஆட்சியை பிடிக்காமல் தொடர்ந்து தோல்வியை சந்தித்தால் கட்சியின் நிலை மிகவும் மோசமாக போய்விடும், அப்புறம் பின்னாடி வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள்லாம் முந்திக் கொண்டு சென்றுவிடும் அப்படின்றத வந்து உறுதிப்பட இருக்காங்க. ஸோ அதனால தான் ஓபிஎஸ்ஸின் பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து சாய்ந்து அவரை இழுக்க துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் மேலும் இந்த ஒரு சூழல் அதிமுக நிலவுகிறதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். இது போன்று நீங்கள் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலோடு இணைந்திருங்க.